வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். தினமும் ஆரோக்கியமான தகவல்களை உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மனிதன் என்பவன் தன்னை உணர்கின்ற பொழுது பிறருக்காக வாழக்கூடாது, தனக்காக வாழ வேண்டும். தனக்கு வாழ்ந்ததுக்கு பின்னாடி பிறருக்கு வாழ்ந்தால் அது சுகமான வாழ்க்கையாக இருக்கும். தனக்கே வாழ முடியாமல் பிறருக்காக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் எப்படி அந்த வாழ்க்கை அவன் ஏற்றுக்கொள்ள முடியும், எப்படி ஏற்றுக்கொள்வான் என்பது தெரியாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பல சீரமைப்புகளை கொண்டது. ஒரு சீரமைப்பிலே அவன் வழுக்கி விழுந்தாலே கூட மறு சீரமைப்பில் அவன் எழுந்து நடக்க முடியாமல் போய்விடுவான். ஆக நடக்க முடியாமல் போய்கூட அவன் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை சீரமைப்பான் என்பதுதான் மனித வாழ்க்கையினுடைய அன்றாட போராட்டம். அந்த வகையிலே எனக்கு ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு அறிவாளியும் முட்டாளும் ஒரு இடத்திலே சந்தித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் இருவரும் ஆரோக்கியத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அறிவாளி சொல்கிறான், ஆரோக்கியம் என்றால் என்ன என்று கேட்கிறான். அதற்கு முட்டாள் என்ன சொல்கிறான் என்றால், நீ எதை சொன்னாலும் அதை நான் நம்புவேன், அதுதான் ஆரோக்கியம் என்று அவன் சொல்லியிருக்கிறான். அது அல்ல, அறிவுக்கும் முட்டாள்தன்மைக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. அறிவோடு வாழ்ந்தால் ஆரோக்கியத்தை பெறலாம், முட்டாளாக இருந்தால் நோயோடு வாழலாம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இருவருக்கும் போட்டி போட்டுக்கொண்டு சண்டை வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கப்புறம் தான் அறிவாளி சொல்லிருக்கிறான், இவனை எப்படி நாம் திருத்த வேண்டுமேயானால் முட்டாளாக யோசிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த முட்டாளிடம் சொல்லியிருக்கிறாய், வா நாம் குளிக்க போவோம் என்று சொல்லியிருக்கிறார். உடனே முட்டாள் சொல்லியிருக்கிறார், நான் குளித்து விட்டேன் அப்படின்னு இருக்கான். என்னைக்கு குளித்தாய் என்று கேட்கின்ற பொழுது, பல வருடங்களாக நான் குளிக்கவில்லை, இன்றைக்கு நான் குளிக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறேன். நீ தான் குளித்து விட்டாயே அப்படி என்று அறிவாளி சொல்கிறார். எப்படி சொல்கிறாய்? இப்பொழுதுதான் நீ குளித்து விட்டாயே, என்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிற போதே குளித்து விட்டாய். ஒரு அறிவாளி கூட நீ என்னைக்கு சேர்ந்தையோ அன்றைக்கே நீ சுகாதாரமாக வாழ கற்றுக்கொண்டாய் என்று அறிவாளி சொல்லியிருக்கிறார். அவன் குளிக்கவும் இல்லை, இவன் அறிவை கேட்கவும் இல்லை. இருந்தும் அந்த அறிவாளி இந்த முட்டாளை திருத்துவதற்கு இப்படி சொல்லியிருக்கிறார். இந்த கதையிலிருந்து நம்மளுக்கு தெரிவது என்ன என்றால், ஒரு அறிவாளியும் முட்டாளும் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுடைய விவாதம் ஆரோக்கியத்தை பற்றி தொடர்ந்திருக்கிறது. ஆரோக்கியமான வாழ்க்கை ஒரு மணி மனிதனுக்கு கிடைக்க வேண்டுமேயானால் ஆரோக்கியம் இல்லாதவனை கூட அறிவாளி ஆரோக்கியமானவனாக திருத்த முடியும் என்பதை இந்த கதையின் மூலமாக நம்மளுக்கு புலப்படுகிறது என்பதுதான் ஒரு நிஜந்தம் என்பதை, இந்த நிஜமான நிஜந்தம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இன்றைய தகவல் பிரகாரம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டுமேயானால், அறிவாளியும் முட்டாளும் ஒருவரை ஒருவர் சிந்திக்கின்ற பொழுது முட்டாள் திருந்துவான், அறிவாளி மென்மேலும் அறிவாளி ஆவான் என்கிறது தான் இன்றைக்கு இருக்கிற தகவல் என்று உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். வணக்கம், மகிழ்ச்சி. அடுத்து சந்திப்போம்.